ஐயா வணக்கம். என்ன எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றீங்க? ஆ?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷம். மக்களுக்காக நீங்கள்லாம் துப்புரவு பணியை பண்ணுறீங்க.
Thank you sir.
உங்கள் பேர்?
என் பேர் இசக்கி முத்து சார்.
அவர்
ராஜசேகர்.
ராஜசேகர். நீங்கள்?
பால்ராஜ்.
பாலமுருகனா?
பால்ராஜ்.
பால்ராஜ். சரி சரி, உங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 9th வரைக்கும் படிச்சிருக்கேன்.
9th படிச்சிருக்கீங்களா?
9th வரைக்கும்.
சரி சரி. நீங்கள்?
12வது, 12th.
12th. நீங்கள்?
நான் 10th படித்தேன்.
ஆ, 10thா?
10th sir.
ஓ சரி சரி. பாவம், வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. சரி, நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க. இந்த பில்லு வந்து நான் உங்களுக்கு பே பண்ண போகிறேன். ரைட்டுங்களா?
சரி சார்.
நல்லா சந்தோஷமாக திருப்தியாக சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க. என்ன வேணும்? வேறு என்ன வேணும்? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சங்கோச்சப்படாமல் கூச்சப்படாமல் சாப்பிடுங்க. நான் ஆ, ஏன்னா உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறது வந்து
என்ன வேணுமா?
பொரியல்.
என்ன, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறது வந்து ஆண்டவனுக்கு கொடுக்குற என்ன, ஆண்டவனுக்கு செய்கிற ஒரு சேவை மாதிரி நான் நினைக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க ஐயா, வயிறார சாப்பிடுங்க. ஆ ஆ,
என்ன பூரி வேணுமா? ஒன்றா வேண்டாம்.
வயிறார சாப்பிடுங்க. சாப்பிட்டு சந்தோஷமாக வேலை பாருங்க.
இட்லி பொங்கல்.
ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா அதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து இப்போ மக்கள் எல்லோரும் இப்போ இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir.
அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்தான் அது.
Thank you sir, thank you.
அது முதல்ல முதல்ல இந்த கலக்கப்பகுதி யாரில் பாலான்னு ஒரு பையன் வந்தாப்புலல்ல?
ஆமாம் சார்.
ஆ, பாலா தான் வந்துட்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார். அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ ஆ. அதான் அதை பார்த்துட்டு தான் வந்து நிறைய பேர் உதவி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இட்லி எத்தனை?
அதில் நானும் ஒருத்தன். ஏதோ நம்மளால் முடிஞ்சது. நம்ம வந்து பெருசாக ஒன்று கொடுக்க போகிறது முடியாது.
சரிங்க சார், ரொம்ப நன்றி,
ரைட்டுங்களா?
ரொம்ப நன்றி சார்.
நல்லா இனிமேல் சாப்பிடுங்க. உங்களுக்கு என்னங்க வேணும்?
சும்மா.
ஆ, இல்லை கூச்சம் விடாமல் சாப்பிடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கூச்சம்லாம் இருக்கக்கூடாது. சாப்பாட்டில் என்ன கூச்சம்? சாப்பிடுங்க. அம்மா உங்களுக்கு என்ன வேணால் கொடுங்கம்மா. நான் வந்து உங்களுக்கு பே பண்ணிடுறேம்மா. ம், ரைட்டுங்களா?